வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல ப்ரமோ கூட வந்திருந்து ஒரு சம்பவம். பார்வதி இங்க பிரஜனுடைய ஷோல்டர்ல போயிட்டு அப்படி தொட்டிருக்கிறாங்க. அவர் அப்படியே இப்படி தட்டி விட்டுருக்கிறாரு. சிறப்பாக சரியாக தான் பண்ணியிருக்கிறாரு. இப்போ பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெஸ்ட்டு ஒஸ்ட்டு நாமினேட் பண்ணுறாங்கல்ல, அங்கே வந்து இது ஒரு கம்ப்ளைண்ட்டாக வேற வைக்கிறாங்க. நான் போய் இப்படி தொட்டேன் அப்படி கூட சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அவங்க சொல்றது பிரஜன் என்கிட்ட ஒரு விஷயம் பண்ணாரு அப்படின்றாங்க. பண்ணாரா? என்ன பண்ணாரு? இப்படி நான் கை வச்சேன், அவர் இப்படி தட்டி விட்டாரு, அது வந்து எனக்கு ஹர்ட் ஆகுது அப்படிங்கிறாங்க. இன்னொரு முறை அதை பண்ணாதீங்க தயவு செய்து அப்படின்லாம் சொல்றாங்க. அவரா வந்து எதுவும் பண்ணல, இவங்க தான் பண்ணிருக்கிறாங்க. கையை எடுத்துட்டு போயிட்டு இப்படி வச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயம் பண்ணாரு அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா அவருக்கு பகீர்னு இருக்கும்ல. இதை கொஞ்சம் கேப் போட்டிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நெஞ்சே பிடிச்சிட்டு இருப்பாரு மனுஷன். அதுக்கப்புறமா வந்து பிரஜன் வந்து கவுண்டர் கொடுக்குறாரு. இப்போ ப்ரமோவில் கொஞ்சம் போட்டாங்க, அங்கே மொத்தமாக அவர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஏஞ்சி வந்து இங்கே இந்த மாதிரி வந்து நான் வேற ஒரு வேலையாக வந்திருக்கிறேன், வேற ஒரு சிந்தனையில் இருக்கேன் நான், அப்போ வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா உடனே நான் அப்படி பண்ணல, லேசாக கையை தான் வச்சேன் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அதுக்குள்ளே எஃப்ஜே பார்த்தீங்கன்னா இப்போ அக்கா தம்பி நாங்கள் வந்து எங்களை வந்து கட்டி பிடிக்கிறதே தப்பாக சொன்னாங்கல்ல, அதாவது திவாகர் தானே சொன்னார், எங்கள் அவர் ஷர்ட் இல்லாமல் ரீல்ஸ் பண்ணுறது வந்து அநாகரிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது என் கருத்துன்னு கனி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு கருத்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு திவாகர் பார்த்தீங்கன்னா நீங்களும் எஃப்ஜேவும் கட்டி பிடிக்கிறது கூட அநாகரிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கருத்துன்னு அதை சொன்னார். வளர்னாரா? இப்போ அதை எஃப்ஜே வந்து சொல்கிற அப்படி இப்போ அக்கா தம்பி கட்டி கட்டி பிடிக்கிறதே தப்பாக பேசுகிறாங்கல்ல, அது அப்படிதான் இருக்கும், இருங்க பேச விடுங்க அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா இப்போ பிரஜன் பேசுகிறாரு. இங்கே யாருக்கும் யாரோட ஊறுகாய்க்கும் நான் தயிர் சாதமாக இருக்க விரும்பலை, எனக்கு ஒரு ஊறுகாய் இருக்கு, இந்த தயிர் சாதமே எனக்கு போதும் அப்படின்ட்டு இருக்கிறாரு. என்ன சொல்ல வர்றாருன்னு பார்த்தா இந்த சாண்ட்ரா அவங்க இருக்கிறாங்களே, சாண்ட்ராவை தான் சொல்றாரு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா உள்ள வராங்க. உள்ள வந்துட்டு அதுக்கு முன்னாடியே பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா உங்களது ஜிம்பாடி, எங்களது எந்த வந்து உங்களை மாதிரி ஜிம்பாடிலாம் கிடையாது, எனக்கு இங்கே ஹர்ட் ஆயிடுச்சு, எனக்கு வலிக்குது அப்படின்லாம் இவங்க சொல்றாங்க. இப்போ சாண்ட்ரா உள்ள வந்து பார்வதி பார்வதி நீ வந்து என்கிட்டயே சொல்லியிருக்கிற, நீ அவரை சைட் அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அதை சொன்னதும் பார்த்தீங்கன்னா என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இவர் கமருதுன்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க இவங்க அப்படின்லாம் ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இவங்க பார்வையில பார்த்தீங்கன்னா அது கேவலமா தப்பா கூட இருக்கும். என்னங்க ஒரு சைட் அடிக்கிறேன்னு சொன்னா கல்யாணமான ஒரு ஆள்கிட்ட போயிட்டு யாராச்சும் இப்படி பண்ணுவாங்களா, திரும்ப போவாங்களா, லவ் பண்ணுவாங்க இல்லை அந்த ட்ராக் எடுத்துட்டு போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். வேற யாராவது இருந்தா இப்படி கேட்கலாம். பட் பார்வதி கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம அந்த விஷயம்லாம் கேட்க தேவையில்லை. ஏன்னா இவங்க பண்ண சம்பவங்கள் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் இதை முடிச்சிருவோம் என்ன நடந்ததுன்னு.
இப்ப அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு, அவர் வந்து பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு முட்டியே போட்டாருங்க, மண்டிக்கிட்டார். வந்து வந்துட்டு தயவு செய்து என் வழியில வந்து வராதீங்க, என்கிட்ட இப்படி பண்ணா நீங்க என்னை தொட்டீங்களா, எனக்கு அது ஹர்ட் ஆச்சு, அதனால தான் நான் தட்டி விட்டேன், இன்னொரு முறை பண்ணாலும் அப்படிதான் பண்ணுவேன், என் பக்கத்திலே நீங்க வராதீங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு தங்கச்சியும் வேணாம் ஒரு அக்காவும் வேணாம், தயவு செய்து என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கிட்ட கெஞ்சுற மாதிரி பிக் பாஸ் தான் சொல்றாரு, என் வாழ்க்கை எனக்கு முக்கியம், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு ஒரு மனுஷன் முட்டி போட்டு. ஏன் கெஞ்சணும்? இவங்க சபரி கிட்ட கூட நடுவுல பாத்தீங்கன்னா போய் அன்பை காட்டுறான்னு போது அந்த அன்பே எனக்கு தேவையில்லைன்ட்டு அப்படி சபரி. இப்படி பிரஜன் வந்து இப்படி சொல்றாரு, சபரி வந்து உள்ள இருந்தா அப்படி, பிரஜன் வெளியே இருந்து உள்ள போயிருக்கிறாரு. ரெண்டு பேரும் ஏன் இப்படி வந்து விலகுறாங்க? திவாகர் கம்ருதன் மட்டும்தான் இவங்க கூட இருக்க முடியும். அதுலயும் கம்ருதன்லாம் எந்த லிஸ்ட்ல வைக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா ஒன்னா பேசினாங்க, இந்த சாப்பிட்லாம் மூடி போட்டு சாப்பிட்லாம் கவரை போட்டு சாப்பிட்லாம்லாம் பேசினாங்க, அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா பேசினாங்க. இவர் I am horny அப்படின்லாம் கையில எழுதினாரு. அவன் கால் மேல கால் போட்டு பக்கத்துல தோல்ல சாஞ்சுக்கிட்டு எப்படி இருக்கு எங்க ஜோடி அப்படின்லாம் கேட்டு அப்படிதான் இருந்தாங்க க்ளோஸா. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அன்வான்டா டச் பண்றான், பேட் டச் பண்றான் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க திவாகர் கிட்ட. அதை வந்து திவாகர் வேற ஒரு சண்டையில நீ பொண்ணு மேட்டர்ல மாட்டிக்கிட்றா, சிக்கிட்றா நீ அப்படின்லாம் அவர் சொல்ல, என்ன பொண்ணு மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்க, இப்ப பார்வதி கிட்ட வந்து எல்லாம் ஓகேவா, ஆள் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மிரட்டுற மாதிரி அவர் பேச, பார்வதி வந்து பாத்தீங்கன்னா என்ன ட்ரை பண்றீங்க நீ, இங்கிருந்து போ, போ சொல்லு, போ சொல்லு, போ சொல்லு, போ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்த கையில இருந்த வாட்டர் பாட்டில தூக்கி அடிக்க, இவ்வளவு சம்பவங்கள் நடந்தது. அதுக்கப்புறம் பார்வதி போய் உட்கார்ந்து அழ, இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணும்? வெளியே இருக்கிற ஆடியன்ஸை நம்ம என்ன நினைச்சோம், சரி அவங்க வந்து இதுதான் லிமிட்னு சொல்லிட்டு ஒரு லிமிட் வரையும் வச்சிருந்துருக்கிறாங்க, அவன் வந்து இதுதான் லைசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா போயிட்டு இருக்கான் போல இருக்கு, அது தப்பாயிடுச்சு போல இருக்கு, வெளியே ஆள் இருக்குன்னு வேற இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப கம்ருதன் அவருடைய எக்ஸ் மாதிரி இவங்க இருக்கிறாங்கன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. சரி அவருக்கு தான் வந்து எக்ஸ், இப்ப யாரும் இல்லை, அவர் சிங்கிள், பட் இவங்களுக்கு ஆள் இருக்குல்ல, இவங்க ஒரு லெவலுக்கு மேல போக முடியாதுல்ல, அது தப்பாயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதிக்காக ஃபீல் பண்ணோம், பேசியும் இருக்கிறோம். அப்ப எல்லாருமே பார்வதியை போட்டு அடிக்கும் போது நம்ம சப்போர்ட்டை தான் பேசணும். ஏ இருப்பா, பார்வதிங்கிறதுனால அவங்க சொல்றதுல உண்மையே இருக்காது அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணக்கூடாது, வெயிட் பண்ணுவோம் என்ன நடந்துச்சுன்னா அவங்க சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிக்காக நின்னோம், ஸ்டாண்ட் பண்ணோம். ஆனா கடைசியில என்னாச்சு, கடைசியில வைல்ட் கார்டெலாம் வந்து சொல்றாங்க, இவங்க வந்து என்ன பண்றாங்க, கமருதன்கிட்ட போய் சாரி கேட்குறாங்க, நான் திவாகர் கிட்ட சொல்லிடக்கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவர் கமருதன் சொல்றாரு, ஒரு பொண்ணுக்கு பிடிக்காம நான் என் விரல் கூட அவன் மேல படாது அப்படின்றாரு. அப்ப இவங்க அமைதியா தான் இருக்கிறாங்க, போறவரை பிடிச்சி இழுக்கிறாங்க, இவங்க பேசுறாங்க, என்ன நடக்குது இங்க? அப்ப இருந்து தான் நம்ம ஸ்டாண்டை மாத்தணும். இனி பார்வதிக்கு எந்த காலத்துலயும் சப்போர்ட் கிடையாது. ப்ராமிசிங் லிஸ்ட்ல முதல்ல இருந்தே நம்மள பார்வதியை வைக்கல, ஏன்னா சர்வைவர்ல ஆல்ரெடி கொஞ்சம் பார்த்துருக்குறோம், அந்த அடிப்படையில் இவங்க தேர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே ஒரு அளவுகோல் வச்சிருப்போம். இந்த தராதரம் அளவுகோல் இருக்குன்னு சொன்னார்ல, விஜேஎஸ் போட்டு அதை திவாகர் அடிச்சார்ல, அந்த மாதிரி கிடையாது. நமக்கு ஒரு ஸ்கேல் இருக்கு. இதுல மிடில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பாசிட்டிவா எப்போ இருக்கிறாங்களோ பாராட்டுவோம், நெகட்டிவா இருக்காங்களோ அப்போ கழுவி ஊற்றுவோம், அது வேற. இதுல பார்டர் ஒன்று இருக்கு. ரொம்ப கீழே போயிட்டாங்கன்னா அவங்க என்னைக்குமே அவங்கள அடிக்கிறது தான், அவங்க திருந்த வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் தள்ளிடுவோம். அதே போல ரொம்ப சாலிடா ஒருத்தரை சப்போர்ட் பண்றோம் அப்படின்னா அவங்களும் தப்பே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன், அந்த முடிவு, அந்த நம்பிக்கை வந்தாதான் அந்த முடிவுக்கு போவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ரொம்ப ஒர்ஸ்ட் லெவலுக்கு இறங்கிட்டாங்க பார்வதி. இனி சப்போர்ட் பண்ண வாய்ப்பே கிடையாது. அதை என்கிட்ட அந்த எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. ஏன்னா இப்படி ஒரு விஷயத்தை கலப்பி விட்டு இப்போ அப்படியே திருப்பி அங்கே போய் அவர் நான் அவர்கிட்ட ஷேர் பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்களே தவிர அந்த மாதிரி நடக்கவே இல்லைன்னு சொன்னாங்களா? இல்லை, அவர் நடக்கவே இல்லைங்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. பிரியங்கா மஞ்சரி என்ன சொன்னாங்கன்னு தெரியல, கேட்டுட்டு நான் அவனுக்காக நிற்பேன், அவனுக்கு என்ன ஆனாலும் நான் அவனுக்காக நிற்பேன் அப்படின்னா என்னத்துக்கு நிற்பேன்? அவனுக்கு ஏதாவது தப்பா போயிடுச்சுன்னா என்ன தப்பா போகும்? நீ வச்ச அலிகேஷன் தானே அது, தப்பா நடந்துக்கிட்டான் அப்படின்னு. இப்படி போற போக்கில் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு கோவத்துல பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் யோசிச்சாதான் தப்பா தெரியுது. ஒரு கோவத்துல வந்து பாத்தீங்கன்னா தப்பா தொடுறான்னு சொல்றீங்களா போற போக்குல? அதுக்காக தான் போய் உட்காந்து அப்படி கேமரா முன்னாடி போய் உட்காந்து அழுதுட்டு இருந்தீங்களா? ரொம்ப மோசமா இருக்குல்ல, ரொம்ப தப்பா இருக்குல்ல. இப்படி பண்ற ஒரு கேரக்டரை வந்து வெளியே இருந்து ஒரு கண்டஸ்டன்ட் பார்த்துட்டு இப்ப வயல்காடா உள்ள வர்றாரு. அவர் என்ன பண்ணுவாரு? அவர் நல்ல வேலை இப்படி தட்டி விட்டாரு, வேற யாராவது இருந்தா இப்படிதான் தட்டி விடணும். கிளம்பு, தூரமா போ, பக்கத்திலே வராது, தொடக்கூட கூடாது, தூரமா போ அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அவ்வளவு ஒஸ்டா இருக்குல்ல? ரொம்ப சாதாரணமா சொல்றாங்க, கோவத்துல நான் அந்த மாதிரி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா இன்னொருத்தருடைய கேரக்டரை நாசம் பண்றீங்களா? அதுவும் அவர் ஜோடியா வேற வந்திருக்கிறாரு ஒய்ஃபோட. அப்ப கடுப்பாக தானே செய்வாரு. இன்னும் இன்னும் பொறுப்பு அவருக்கு இருக்குல்ல. எம்மா பிரிச்சு விட்டுறாதம்மா, ஏற்கனவே எல்லாம் கலாச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து தனித்தனியா போறவங்க வந்து ஒன்னா சேர்ந்துருவாங்க, சொந்த பொண்டாட்டியோட போற முத ஆள் இவரு தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸும் கலாச்சி உள்ள அனுப்புனார்ல. இப்ப சாண்ட்ரா வந்து அங்க சொல்லும் போது இவரு நடுவுல வந்து பேசும்போது இவர் வந்து கண்ட்ரோல் பண்றாரு. கண்டஸ்டன்ட் சாண்ட்ரா, கண்டஸ்டன்ட் சாண்ட்ரா அப்படின்றாரு. நீங்க இருங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ இப்ப சாண்ட்ரா வந்து அதை லிங்க் பண்றதுக்கும் காரணம் இருக்குல்ல. ஏன்னா வெளியே இருந்து பாத்துட்டாங்களே இவங்க இப்படி ஜம்ப் அடிப்பாங்க, அப்படி ஜம்ப் அடிப்பாங்க, அந்த பல்ட்டி அடிப்பாங்க, உருளுவாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டாங்கல்ல. இது கேரக்டர் விஷயத்துல வந்து பண்ணா ரொம்ப தப்பா இருக்கும்ல, அப்ப தூரமா தான் போவாங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்ப வந்து நான் வந்து தங்கச்சியா தொட்டேன், இல்லை நான் ஒரு அண்ணன் நினைச்சு தான் தொட்டேன், அண்ணன் தான் நான் கூப்பிடுறேன் அப்படின்னா நீ ஒன்றும் கூப்பிடவே வேணாம், அப்படி ஒரு தங்கச்சியே வேணாம், அப்படி ஒரு அக்காவும் எனக்கு வேணாம் அப்படின்ட்டாரு. சரியான செருப்படி முட்டி போட்டு கெஞ்சிறாருல. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இந்த முட்டி போட்டு தயவு செய்து என்னை விட்டுருங்க, எனக்கு என் வாழ்க்கை முக்கியம், ஃபியூச்சர் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிருக்க வேண்டியது அந்த கம்ருதல். என்ன அறிவோ இல்லை என்ன மாதிரியான ஆளோ தெரில. இப்போ வந்து இந்த மாதிரி ஒன்று உண்மையாவே நடந்துச்சு, நடந்தது. பார்வதி வந்து அதை வெளியே சொல்லிட்டாங்க. வெளியே சொன்னதுதான் தப்பு, நீயும் வந்து பிடிச்சு தானே பேசின, நீ பிடிச்சு தானே பேசின, பிடிச்சு தானே பேசின அப்படின்னு தானே அவர் சொன்னாரு. அந்த மாதிரி ஒரு நடக்கவே இல்லைன்னு சொல்ல அவரு, நீ பிடிச்சு தானே பேசின அப்படின்ட்டு இருந்தாரு ஃபர்ஸ்ட். ஸோ அந்த மாதிரி ஒரு நடந்துருச்சு போல இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க வந்து வெளியே திவாகர்கிட்ட சொல்லிட்டாங்க. திவாகர் வந்து பொதுல போட்டாரு, அதுதான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரி ஒன்று நடக்கவே இல்லைன்னு இன்னொருத்துல சொல்றாரு. சரி, ஒண்ணு நடக்கவே இல்லைன்னா அப்ப இந்த மாதிரி தப்பா போய் சொல்லியிருக்கிறாங்கன்னா அந்த கண்டஸ்டன்ட் கிட்ட சேரலாமா? இப்போ இந்த சம்பவம் நடக்கும் போதும் பாத்தீங்கன்னா கமருதீன் பக்கத்துல தான் உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப நாளைக்கு திரும்ப வந்து சொல்ல மாட்டாங்களா தப்பா நடந்துக்கிட்டான் அப்படின்னு? ஒரு எந்த தப்புமே பண்ணாத போது ஒரு பொண்ணு இந்த மாதிரி சொல்றாங்க ஒரு ஷோல அப்படின்னா அவங்கள பார்த்து எல்லாம் பதறுவாங்கல்ல, பத்து அடி தூரமா போவாங்கல்ல. ஆனா கமருதீன் அதை பத்தி கவலைப்படாம கூட இருக்காருன்னா என்ன அர்த்தம், என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிறது? ஸோ நீங்க செட்டு சேரீங்களா, சேர்ந்துட்டு சுத்துங்க. இந்த கூடவே சுத்திட்டு இருந்த திவாகர் பார்த்தீங்கன்னா தங்கச்சி அண்ணா அப்படி சொல்லிட்டு இருந்தா பார்த்தா திடீர்னு பார்த்து பேசாம நான் பார்வையே கல்யாணம் பண்ணிக்கலான்னார்ல, அந்த செட்டோடவே நீங்க சுத்துங்க, அவங்க ரெண்டு பேரும் தான் உங்களுக்கு செட் ஆகுறாங்க, இந்த பக்கம் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கெஞ்சுறாரு. எனக்கு என் வாழ்க்கை முக்கியம், எனக்கு இதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டி போட்டு ஒருத்தன் கெஞ்சுறான், கதறான். இதுக்கெல்லாம் காரணம் வந்து இவங்க செயல். அவங்க வந்து இவங்களை பிராண்ட் பண்ணல, எதுவும் தப்பா பண்ணல, இவங்க பண்ண விஷயத்தை பார்த்து பயப்படுறாங்க, விலகி ஓடுறாங்க. ஏன்னா இவங்க பண்ணக்கூடிய ஆள் தான். ஒரு முறை பண்றாங்கன்னா இன்னொரு முறை நடக்கும், ஒன்று ரெண்டு நடந்துச்சுன்னா மூணாவதும் நடக்கும். ஸோ அதனால வந்து அதோடைய சீரியஸ்னஸ் தெரியாம சீசன் செவனை பார்த்த பிறகும் இப்படி பண்றாங்கன்னா, நான் தான் சொன்னல, பெருசா முகத்திரை கிழிஞ்சு தான் வெளியே வர போறாங்க. ஒரே ஒரு முறை சொன்னா பரவாயில்ல, சொல்லிட்டு அதுக்கப்புறம் பிரச்சனையாகுது, அதுக்கப்புறம் போய் அழுகுறாங்க, தனியா இருக்கிறாங்க. இவங்ககிட்ட கூப்பிட்டு வந்து ஏ இனிமே நான் நீ தோழா தோழி அப்படின்னு நின்னுக்கலாம். அவன் ரெண்டு பொண்ணை வச்சு ட்ரை பண்ணணும்னு பாக்குறான். இது எல்லாத்தையும் சொன்னது இவங்க தானே. இது தனியா பாத்தீங்கன்னா ஒன்றும் இது ஏன் சின்ன விஷயம் தானே அப்படின்னு தோணும். ஆனா நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் ரீகால் பண்ணி பாருங்க, எவ்வளவு பெரிய தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளவு பெரிய அந்தர்பல்ட்டியா இருக்கு பார்வதி பண்றது. ஸோ பார்வதி விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு. கெஞ்சுற இதே போலதான் மற்ற கண்டஸ்டன்ட்டும் உஷாரா இருக்கிறவன் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் கெஞ்சுவான். கேரக்டர் மேல அவர் வந்து பேப்பர் ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க, அதெல்லாம் வேற. பிரச்சனை மேல வேற விமர்சனங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் வேற. இப்ப சாண்ட்ரா வந்து சொல்றது ரொம்ப சில்லித்தனமா இருந்தாலும், ஆனா பார்வதியை பார்த்து சொல்லும் போது ஓகே அவங்க சொல்றதும் கரெக்டு தான். இவங்க வந்து அப்படியே ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. டேய் உன் மேலே அலிகேஷன் வச்சவங்கப்பா அவங்க, கமருதீன் நீயாப்பா கூட சேர்ந்து ரியாக்ஷன் கொடுக்குற அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. தயவு செய்துமா என்ன வச்சு கண்டென்ட் பண்ணாத, இந்த கண்டென்ட்டுக்கான ஆள் நான் கிடையாது, கிட்ட வந்துடாதீங்க, வந்துடவே வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முட்டி போட்டு கெஞ்சிருக்கிறாரு. ஸோ இனிமே அந்த பக்கம் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். அங்கே போக மாட்டாங்க, தூரமாக இருந்தே வேற ஏதாவது பேச ட்ரை பண்ணுவாங்க, கண்டென்ட் ஆக்க ட்ரை பண்ணுவாங்க இவங்க. அப்படி என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். அப்படி ஏதாவது பண்ணால் இன்னும் நார் நாரா இவங்க முகத்திரை தான் கிழியும். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.